விஜய்க்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி அபராதம் விதித்ததில் தவறு இல்லை, வருமான வரித்துறை வாதம். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் நிதி ஆண்டுக்கான வருமான வரி கணக்கை தாக்கல் செய்தார். அதில் அந்த ஆண்டிற்கான வருமானமாக முப்பத்தைந்து கோடியே நாற்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய் என்று கூறியிருந்தார். ஆனால் புலி படத்தில் நடிப்பதாக பதினைந்து கோடி பெற்றதை வருமான வரி கணக்கில் காட்டாமல் நடிகர் விஜய் மறைத்துள்ளதை வருமான வரித்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து விஜய்க்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து வருமான வரித்துறை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை ஐகோர்ட்டில் நடிகர் விஜய் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த ஐகோர்ட் அபராத தொகை இடைக்கால தடையை விதித்தது. இந்த நிலையில இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது வருமான வரித்துறை சார்பில் ஆஜரான வக்கீல் ஏ பி சி சீனிவாஸ் ஆஜராகி இந்த அபராத தொகையை காலதாமதமாக விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர் தரப்பில் கூறுவது சரியில்லை, அவர்கள் வருமான வரி மேல்முறையீட்டு நீர்பாயத்தை விஜய் தரப்பில் அணுகுகின்றனர். நீர்ப்பாயம் உத்தரவிட்ட பின்னர் இந்த அபராதத்தை வருமான வரித்துறை விதித்துள்ளது. இதில் தவறு ஏதும் இல்லை என்று வாதிட்டார். இதனை அடுத்து விசாரணை வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.